வணக்கம். போன தடவை நாம சுக்ல யஜுர்வேதம் பத்தி பார்த்தோம். செம்ம கிளீனா ரொம்ப ஒழுங்கா இருந்துச்சு இல்லையா?
ஆமா, ரொம்ப ஸ்ட்ரக்சர்டா இருந்துச்சு.
இன்னைக்கு அதோட ஒரு மாதிரி ரைவல் மாதிரி இருக்கிற கிருஷ்ண யஜுர்வேதம், அதாவது கருப்பு யஜுர்வேதம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆ, இது ரொம்ப சுவாரஸ்யமான தலைப்பு.
ஒரு புனித நூலை ஏன் கருப்புன்னு சொல்லணும்? ஆனா பாருங்க, இப்படி கொஞ்சம் மெஸ்ஸின்னு சொல்லப்படுற இந்த வேதம் தான் சவுத் இந்தியால லட்சக்கணக்கான மக்களோட லிவிங் வேதாவா இருக்கு. இது எப்படி?
கண்டிப்பா. இன்னைக்கு நம்ம நோக்கம் அதுதான். இதுக்கு ஏன் கருப்புன்னு பேர் வந்துச்சு, இதோட கட்டமைப்பு, அதாவது ஸ்ட்ரக்சர் எப்படி தனித்துவமா இருக்கு, அப்புறம் இந்த பழமையான வேதம் எப்படி இன்னைக்கும் குறிப்பா நம்ம தென்னிந்தியாவுல இவ்ளோ முக்கியமா ரெலவெண்டா இருக்குன்றத நீங்க கொடுத்த ஆதாரங்களை வச்சு புரிஞ்சுக்கிறது தான்.
ஓகே, சரி. முதல்ல ஒரு விஷயம் தெளிவாக்கிடலாம். இந்த கருப்பு வர்சஸ் வெள்ளைங்கிறது நல்லது கெட்டது கிடையாது இல்லையா?
இல்லவே இல்ல, அப்சல்யூட்லி இல்ல. இது முழுக்க முழுக்க அதோட அமைப்பை பத்தினது, குவாலிட்டி பத்தினது இல்ல.
அப்போ எப்படி ஸ்ட்ரக்சர் எப்படி வித்தியாசப்படுது?
சுக்லவேதம் ஒரு நீட் டெக்ஸ்ட் புக் மாதிரி. மந்திரங்கள், அதாவது என்ன சொல்லணுங்கிற பார்ட், அது ஒரு பக்கம் இருக்கும். பிராமணங்கள், அதாவது ஏன் சொல்லணும், அதோட கான்டெக்ஸ்ட், விளக்கம் எல்லாம் அது இன்னொரு தனி புத்தகத்துல இருக்கும். ரொம்ப பிரிச்சு வச்ச மாதிரி.
ஆ, புரியுது.
ஆனா கிருஷ்ண வேதம் ஒரு கிச்சடி மாதிரி.
கிச்சடியா?
ஆமா, மந்திரங்களும் பிராமணங்களும் ஒன்னோட ஒண்ணு கலந்து ஒரே டெக்ஸ்ட்ல இருக்கு, பிரிக்கவே முடியாது. சமையல் குறிப்பும் ஃபார்முலாவும் அதோட விளக்கம் எக்ஸ்பிளனேஷனும் ஒன்னாவே பிணைஞ்ச மாதிரி.
ஓஹோ. ஆனா இப்படி ஒரு கலந்து போன அமைப்பு எப்படி உருவாச்சு? இதுக்கு பின்னால ஏதாச்சும் கதை, மணி மித்து இருக்கா?
இருக்கு, ஒரு ஃபேசினேட்டிங் கதை இருக்கு. யாக்ஞ வல்கிய முனிவர்னு ஒருத்தர். அவர் ஒரு கருத்து வேறுபாடு காரணமா தன் குரு கிட்ட கத்துக்கிட்ட வேத ஞானத்தை ம் வாந்தி எடுத்துடுறாருன்னு ஒரு கதை.
என்னது, வாந்தி எடுத்தாரா?
ஆம், அப்படி ஒரு கதை. அப்போ மத்த சீடர்கள் தித்திரி பறவை, அதாவது காடை பறவை, அந்த உருவம் எடுத்து அந்த டார்க், ஏற்கனவே ஜீரணமான மாதிரி இருந்த ஞானத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஓ, அப்போ வாமிட்டட் டெக்ஸ்ட்னா இயல்பாவே மிக்ஸ்டு டெக்ஸ்ட் தானே?
எக்ஸாக்ட்லி. நீங்க யோசிச்சு பாருங்க, ஜீரணமான உணவு, மந்திரம் எப்பவுமே ஜீரண திரவங்களோட பிராமண விளக்கம் கலந்துதானே இருக்கும்.
ஆமா.
இது ஒருவேளை சுக்ல யஜுர்வேத பிரிவினரோட ஒரு மார்க்கெட்டிங் தந்திரமா கூட இருந்திருக்கலாம். தங்களோட புதிய ஃப்ரெஷ் தெளிவான வேதம் தான் இந்த பழைய கலப்படமான பொல்யூட்டட் வேதத்தை விட பெட்டர்னு காட்டிக்கொள்ள.
அப்போ கிருஷ்ண யஜுர்வேதம் ஒரு மாதிரி ப்ரொஃபஸரோட லைவ் லெக்சர் டிரான்ஸ்கிரிப்ட் மாதிரி.
எப்படி சொல்றீங்க?
இல்ல, ஒரு கவிதை வரிய மந்திரம் சொல்லிட்டு உடனே அதோட கான்டெக்ஸ்ட், கனெக்ஷன் ஒரு பத்து வரிக்கு பிராமணம் விளக்கிட்டு அப்புறம் தான் அடுத்த வரிக்கு போவார் இல்லையா?
ம்
அந்த மாதிரி லெக்சரும் டெக்ஸ்டும் ஒன்னா மிக்ஸ் ஆகியிருக்கிற மாதிரி.
பர்ஃபெக்ட் அனாலஜி. நீங்க சொல்றது நூற்றுக்கு நூறு சரி.
இல்லனா ஒரு சினிமா மாதிரி, ஆனா Director's Commentary எப்பவுமே ஓடிட்டே இருக்கும். ஆக்டர்ஸ் பேசுற டயலாக நடுவுல இன்டரப்ட் பண்ணி, இந்த ஷாட்டோட மீனிங் இதுதான் நான் அப்பப்பவே எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி. மூவியையும் காமெண்ட்ரியையும் பிரிக்கவே முடியாது.
சரி, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தா நிஜமா சடங்கு செய்யும்போது அது எப்படி உதவியா இருந்துச்சு? அது மெஸ்ஸியா இல்லையா?
அதுதான் இதோட பிரில்லியன்ஸ். இந்த மெஸ்ஸின்னு நமக்கு தோன்ற கட்டமைப்பு உண்மையில வாய்மொழியா மனப்பாடம் செஞ்சு சொல்றதுக்கு, அதாவது ஓரல் டிரான்ஸ்மிஷனுக்கு ஒரு அருமையான காக்னிட்டிவ் டெக்னாலஜி.
காக்னிட்டிவ் டெக்னாலஜியா? எப்படி?
ஒரு புரோஹிதர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் சடங்கு செய்யும்போது மெமரியிலிருந்து சொல்லணும். அப்போ என்ன சொல்லணும்? மந்திரம். மற்றும் ஏன் சொல்லணும்? பிராமணம். இரண்டும் ஒன்னா இணைஞ்சிருந்தா
ஆ, அப்போ மறக்காது, ரெண்டும் லிங்க் ஆயிடும்.
கரெக்ட். அந்த வாட்டும் வையும் ஒன்னா லாக் ஆகி கரெக்டான நேரத்துல ஜஸ்ட் இன் டைம்ல ஞாபகத்துக்கு வர்றது பெர்ஃபார்மன்ஸ்க்கு ரொம்ப உதவியா இருந்திருக்கு. குழப்பம் வராது.
இது ஒரு அருமையான நுக்தா.
அது மட்டும் இல்ல, இது ஒரு கம்ப்ளீட் கரிக்குலம் கூட. தைத்திரியா சம்ஹிதை இருக்கு, அது அன்றாட சடங்குகளுக்கானது, ஒரு ரிச்சுவல் மேனுவல் மாதிரி.
சரி.
அப்புறம் தைத்திரியா ஆரண்யகம், அது தியானம் உள்ளர்த்தங்களுக்கானது, மெடிடேஷன் பத்தினது.
ஓகே.
அதுக்குள்ளேயே தைத்திரிய உபனிஷத்து இருக்கு, அது தத்துவ விசாரங்களுக்கானது, பிலாசபி. எல்லாம் ஒரே இன்டகிரேட்டட் பேக்கேஜா கிடைக்குது, தனியா தேட வேண்டாம்.
வாவ், இப்போ புரியுது. Here's where it gets really interesting நினைக்கிறேன், நம்ம சவுத் இந்தியா கனெக்ஷன்.
ஆமாம்.
இந்த practical all in one design தான் கிருஷ்ண யஜுர் வேதம் இன்னைக்கு ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளால இவ்ளோ செல்வாக்கோட ஒரு உயிருள்ள வேத மரபா, அதாவது டாமினன்ட் லிவிங் வேதிக் ட்ரெடிஷனா இருக்க முக்கிய காரணம் இல்லையா?
நிச்சயமா. நம்ம சிருங்கேரி, காஞ்சி மடங்கள் மாதிரி பெரிய பீடங்கள் தான் இதோட முக்கிய பாதுகாவலர்கள், பேட்ரன்ஸ். அவங்களோட தொடர்ச்சியான ஆதரவால தான் இந்த வாய்மொழி மரபு இன்னிக்கும் இடையறாம பாதுகாக்கப்பட்டு வருது.
ஆமா, அங்கெல்லாம் இன்னைக்கும் இது பாடசாலைகள்ல இருக்கு.
ஏன், ஆதிசங்கரரே ஒரு தைத்திரிய சாக்கா ஃபாலோவர்னு சொல்றாங்க. அதாவது தைத்திரிய பிரிவைச் சேர்ந்தவர்னு.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, நாம உலக புகழ் பெற்ற சிவன் கோயில்கள்ல கேக்குற ஸ்ரீ ருத்ரம், சமகம்னு இருக்கே,
ஆமா ஆமா, கேக்குறோமே.
அது ஒரு தனி புத்தகம் இல்ல, அது இந்த தைத்திரிய சம்ஹிதையோட மையப்பகுதி. T S four point five and four point செவன்ல வருது.
அட எப்பா, இது தெரியாம போச்சே. ஆக சுருக்கமா சொன்னா கிருஷ்ணா, அதாவது கருப்பு யஜுர் வேதம் கரப்டானதோ பொல்யூட்டடானதோ இல்ல.
நிச்சயமா இல்ல.
அது ஒரு மாட்லி, அதாவது கலந்த டெக்ஸ்ட். மந்திரமும் அதற்கான விளக்கமும் பிராமணமும் பிரிக்க முடியாம இணைஞ்சிருக்கு.
ஆமா, அது வாய்மொழி பயிற்சிக்கும் சடங்கு செய்வதற்கும் ஒரு சிறந்த தொழில்நுட்பமா, ஒரு பிரில்லியன்ட் டெக்னாலஜியா பயன்பட்டிருக்கு.
இந்த நடைமுறை பயன்பாடு, இந்த பிராக்டிக்கல் டிசைன் தான் இது தென்னிந்தியாவோட முக்கியமான உயிருள்ள வேதமா நிலைச்சு நிக்க காரணம்.
ஆமா.
நம்ம பெரிய மடங்குகள் இத பாதுகாக்குது. நாம ரொம்ப பக்தியோட கேக்குற ஸ்ரீ ருத்ரம் கூட இந்த வேதத்தோட ஒரு பகுதிதான்.
அப்போ இதெல்லாம் நமக்கு என்ன சொல்ல வருது? சிலரால் மெஸ்ஸி, பொல்யூட்டடுன்னு ஒரு காலத்துல சொல்லப்பட்ட ஒரு வேதம் உண்மையில நடைமுறை பயன்பாட்டுல, பிராக்டிக்கல் யூட்டிலிட்டியில ஜெயிச்சு நிக்குது.
சரிதான்.
செயலியும் ஆக்ஷனையும் அர்த்தத்தையும் மீனிங்கையும் ஒன்னா இணைச்சு நம்ம தென்னிந்தியாவுல இன்னிக்கும் உயிர்ப்போட இருக்கு. அந்த கலப்படமான அமைப்பு தான் ஒரு உண்மையான பெர்ஃபார்மன்ஸ் மேனுவலா வேலை செஞ்சிருக்குன்னு சொல்லலாமா?
அருமையா சொன்னீங்க. அதை விட அழகா சொல்ல முடியாது.
இதை நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு இறுதி சிந்தனை.
சொல்லுங்க.
நாம எத்தனை முறை விஷயங்களை அதோட மேலோட்டமான நீட்னஸ் அல்லது ஒழுங்க வச்சு எடை போடுறோம், அதோட ஆழமான நடைமுறை திறனை, அந்த ஃபங்க்ஷனல் எஃபெக்டிவ்னஸை கவனிக்க தவறிடுறோம் இல்லையா?
ரொம்ப முக்கியமான கேள்வி.
சில சமயம் ரொம்ப எஃபெக்டிவான கருவிகள் பார்க்க கொஞ்சம் கலப்படமா, கொஞ்சம் குழப்பமா தெரியலான்னு இந்த பழமையான வேதம் நமக்கு ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?